ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு டைரக்டர்.
சார்.
பொறுக்கி, இனிய பொறுக்கி,
ஓகே சார்.
பெரும் பொறுக்கி, இனிய பெரும் பொறுக்கி.
இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே சார்.
இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்துல. நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது. ரொம்ப அழகா இருந்தாங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும், ரொம்ப டவுன் டு எர்த்தா பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும். அவ ரொம்ப அழகா இருந்தா, அதனால ரிஜெக்ட் பண்ணேன். Sorry D, you understand what I'm saying? You want me to say in English or Hindi? Okay, doesn't matter.
யாருன்னு கேட்பாரு
ஏய், இதெல்லாம் உன் ப்ரிப்பரேஷனா?
சார். என்ன நீங்க ஏதாவது திட்டி வேணாம் சார் சொல்லிட்டு.
இல்லை, நான் இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறேன்னு நினைச்சேன்டா. டேய்,
So kind of you sir, thank you. என்னை விட ஒரு நல்ல இருப்ப பாப்பீங்க பாருங்க. டேய் மாத்திரா திட்ட போறாரு.
ஓகே, இல்லை அந்த பையனை பத்தி சொல்லிடுறேன். சி, ஒரு சினிமால நடிகனுக்கு நம்ம வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, இப்போ வந்து ஒரு காம்பேர் பண்றதுக்கு ஃபேன்ஸ் இருக்கும். So that's very important.
Thank you sir, thank you sir, thank you sir.
Okay.
சீக்கிரம் மாத்திரு
ஓ, ஒரு கண்ணு தெரியாத மான்ஸ்டர். இந்த சினிமால ரொம்ப கம்மி நல்லவங்க இருக்கிற இடத்துல, நிறைய கெட்டவங்க இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு director.
Sir. அந்த இல்லை இல்லை சார், சார் அந்த வார்த்தையை எங்களால் கண்டிப்பாக ஏற்க முடியாது.
Thank you so much.
cinema ரசிகரா கண்டிப்பா ஒரு பெரிய கைத்தட்டல் சாருக்கும் இந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்றது ஆசை.
Thank you, thank you.
Thank you sir, thank you, நன்றி.
Thank you and loads of love to you sir. Thank you.